Thalaivar Rajinikanth அவர்களுடைய ஒரு புகைப்படம் ஒன்று இப்போ சோசியல் மீடியாவையே கலக்கிட்டு இருக்கு. இத்தனைக்கும் அந்த புகைப்படம் வந்து கூலி படத்தோட புகைப்படமோ அல்லது ஜெயிலர் டூ படத்தோட புகைப்படமோ கிடையாது. நார்மலாக தலைவர் வந்து வாக்கிங் போகும்போது, அதுவும் பின்னால் இருந்து யாரோ எடுத்திருப்பாங்க போல், அந்த புகைப்படம் வெளியாகி சோசியல் மீடியாவையே ஆக்கிரமிச்சிருக்கு. தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து அதை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி தலைவர் சாதாரணமாக ஒரு வாக்கிங் போகிறதுமே வைரல் ஆகுது அப்படின்னா அது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ஒரு எளிமையான மனிதர் பாருங்கள். இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் கூட அவர் பாட்டுக்கு தனியாக தான் வாக்கிங் போகிறாரு, தனியாக தான் வராரு. இதே வேறு ஒரு நடிகராக இருந்தால் பத்து பேர் பவுன்சரை கூட கூட்டிகிட்டே போவாங்க, கூட்டிகிட்டே வருவாங்க. பெரும்பாலும் வெளியே வரமாட்டாங்க. அப்படி வந்தாலும் பாதுகாவலர்களோடு தான் வருவாங்க. ஆனால் தலைவர் வந்து அவர் பாட்டுக்கு வராரு, போகிறாரு. இந்த மாதிரி இதற்கு முன்னதாகவே நிறைய புகைப்படங்கள், வீடியோக்கள்லாம் வெளியாக இருக்குது. தலைவர் வாக்கிங் போகும்போது எடுக்கிற புகைப்படங்கள், வீடியோக்கள். இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது நமக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுது. அதாவது திரையில் வந்து இவரை மிஞ்சி ஸ்டைல் காட்டுறதுக்கோ மாஸ் காட்டுறதுக்கோ வேறு எந்த நடிகரும் கிடையாது. அதே போல் நிஜத்தில் வந்து இவரை விட எளிமையாக இருக்கிற ஒரு மனிதரை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இவரா திரையில் அப்படி அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிற அளவுக்கு தலைவர் வந்து ரொம்பவே எளிமையான மனிதர்.